நீங்க சின்ன குழந்தைகள் துணி தைக்கிறதோட நிறுத்துக்குங்க ஏ மேன் ஐ ஸ்டிச்சிங் ஒன்லி கிரேட் மேன் யூ நோ அமிதா பச்சன் கிரேட் ஸ்டார் ஹி இஸ் மை கஸ்டமர் வாட் நான்சென்ஸ் யூ ஆர் டாக்கிங் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கண்ணா பினா குள்ள போயில அடிச்சேனா காணாம போயிடுவேன் நீ கூட நம்ம தைக்கிற கோட்டை போட்டு பாரு பெரிய மனுஷன் ஆயிடுவேன் டைலர் எங்க அண்ணனுக்கு இந்த துணிலேயே கொடுத்து வச்சிருங்க

பாரு <laughs> Falou, falou, falou. செத்துவிட்டான் என்ற நாடகத்தை உங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறோம் வாருங்கள் அன்புள்ள இதோ மஞ்சத்தில் அமர்ந்திருக்கிறாள் உங்கள் இதய ராணி ஓ காதலால் துடிக்கும் என் நெஞ்சே காற்றும் ஏறி அவளிடம் செல்வாயாக தளபதியாரே செல்லலாம் யூ ஆர் கோயிங் நோ ஸ்டேயிங் நான் சொல்வேன் லவ் இஸ் பிளைண்ட் ஐ எம் ஏ லவ்வர் சோ ஐ எம் பிளைண்ட் ஐ கேன் லவ் எனிபடி ஓ மை ஃபைன்ட் நான் மார்க்கசை தான் காதலிக்கிறேன் மார்கஸ் வா கொல்லப்பட வேண்டியவன் ஆரியும் இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது பார்க்கத்தான் போகிறது ரசல் என்ன தலபதியாரே ஓடி செல்லுங்கள் என்கிறதே ஏன் எதற்கு மார்க்கஸ் வந்தோட்டா நீயெதற்கு வாசல் போய் நில்лум ஆகட்டும் ஜூலி இன்று நான் சரியில்லை நாளை சந்திர உதயத்தின் போது மீண்டும் நான் வருவேன் உன்னை அழைத்து செல்வதற்கு டுமாரோ ஜூலி will be mine ஜூலி will be mine love is blind so i am also a blind வா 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 காற்றடிக்கும் திசையெல்லாம் திரும்பும் தீபம் போல நீ இருக்கும் இடத்தை தேடும் காதலன் இங்கே வந்து விட்டேன் ஜூலி என் அன்பே ஆருயிரே உன்னுடைய இந்த ஆடை அலங்காரம் ஆஹா என்ன நளின சிங்காரம் உன் அழகு கடலில் தத்தளிக்கும் என் இதயம் ஒரு தோணி வா நாம் இருவரும் செல்வோம் காதல் சொர்க்கம் இனிமே இந்த உலகத்துல எந்த சக்தியாலயும் உன்னை என்னையும் பிரிக்கவே முடியாது கடல் நீரை ஆவியாக்குவேன் மலைகளை தலைமட்டமாக்குவேன் பின்னிட்டே என்ன நினைக்கிறாய எப்படி வீரர் தேங்க்யூ ஜூலி நான் செல்வத்தை தோற்கடித்து செல்வத்தை தோற்கடித்து சட்டத்தை முறியடித்து சட்டத்தை முறியடித்து காதல் சாம்ராஜ்யத்தை சாம்ராஜ்யத்தை நிறுத்துவேன் நாட்டுவேன் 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 ஏன்

ஆஹ் நான் பணம் கொடுத்தேன் சொல்லாத ஏன்னா அடியும் குடுத்துக்க அப்புறம் அல்வா வாங்குறதுக்கு பணமும் குடுக்குறான்னு நினைச்சுக்கோ இது அடி சொன்ன உடனே உடன்தான் கேப் சின்ன வயசுல ஒரு அந்த மாதிரி வருஷம் போட்டு தானே கேப்க்க இருக்க ஒரு ஆளை ஸ்டேஜ்ல அடி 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 அடிச்சு வெளியே தூக்கி போட்டேன் என்ன பண்றது கேட்ட நேரம் ஏன்னா இப்படி அடிச்சு போயிட்டே இருந்தா எப்படியா இந்த காலேஜ் சாப்பிட நம்பவே நம்பாத

குடும்பம் நல்லா பார்த்துக்கோப்பா உண்மை நான் உயிர வச்சிருக்கேன் நம்ம குடும்பத்துல இருந்து நல்லா படிச்சு முன்னுக்கு என்ன எனக்கும் பெருமை நமக்கும் பெருமை வரேன் டா சரி வரேன் குடும்பம் நல்லா நல்லா படம் தேவைப்பட்டதுன்னா காடலுக்கு போடு நான் போய் இதை பணம் ஓட்டா!